பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கிறது என்பது மெய்தானே என திரைப்பட பாடல் வரியினை கேட்டிருப்போம். ஆனால் நாம் எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ முடியும் என்பதனை எவரும் கணிக்க முடியாது. இம்மாத நமது மண்வாசம் இதழில் புதிய ஆசிரியன் இதழின் ஆசிரியரான பேராசிரியர் கே.ராஜு அவர்கள் எழுதியுள்ள கட்டுரையில், ஆதி காலத்தில் மனிதர்கள் முதிய வயது வரை வாழ்ந்தார்கள் என்று கல்வெட்டுக்களில் இருந்து ஆதாரம் காட்டுவோர் உண்டு. ஆனால் மறுபுறம் விஞ்ஞானிகளை பொறுத்தவரையில் மனிதர்கள் அதிகபட்சம் எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ முடியும் என்ற கேள்விக்கு விடை தேடியே வந்தனர். 5 ஆண்டுகளுக்கு முன் நியூயார்க்கில் உள்ள ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மூப்பியல் நிபுணர் ஜான் விஜ் மற்றும் அவரது மாணவர்கள் ஆய்வு செய்து இதற்கு ஒரு தெளிவான விடையை கண்டுபிடித்தனர். மனிதர்கள் 115 வயதுக்கு மேல் வாழ இயலாது என அவர்கள் மனித ஆயுளுக்கு ஒரு எல்லையை குறிப்பிடுகின்றனர். இந்த எண் சற்று குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். காரணம், இந்த வயதுக்கு மேல் சில மனிதர்கள் உயிர் வாழ்ந்து இருக்கிறார்கள். பிரான்ஸ் தேசத்தைச் சேர்ந்த ஜீன் லூயி கால்மெண்ட் 122 ஆண்டுகள் 164 நாட்கள் வாழ்ந்து முடித்து 1997 ஆகஸ்ட் 4 அன்று காலமானார். உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டால் 115 வயதுக்கு மேல் 40 பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படியானால் 115 என்ற எண்ணிற்கு விஞ்ஞானிகள் எப்படி வந்தார்கள் என்ற கேள்வி எழுகிறது என கூறும் பேராசிரியர் அது குறித்து விரிவாக எழுதியிருக்கிறார். ஆயுட்காலம் குறித்து அறிவது அனைவருக்கும் விருப்பம்தானே. அது குறித்து தெரிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.